தென்னாடுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் அன்பு வணக்கம். ஜனகர் சொன்ன விஷயங்களை பத்தி சௌனகர் யுதிஷ்டர்கிட்ட கூறுகின்றார். அதனாலதான் சொல்றாரு, இந்த ஞானத்தால் அந்த மனதுக்கான துக்கத்தை நீக்கினோம் அப்படின்னு சொன்னா சரீரத்தின் துக்கம் தணியும்ன்றாரு. சரீரத்தின் துக்கம் ஒட்டுமொத்தமா நீங்கிடும்னு சொல்லல, தணியும் அப்படின்றாரு. ஒரு காலில் அடிபட்டு இருக்கு அப்படின்னா அதை பத்தியே நம்ம நினச்சிக்கின்னு இருந்தோம் அப்படின்னு சொன்னா அது வலி பெருசா இருக்க மாதிரி தான் தெரியும். ஆனா அதை விட ஒரு பேர வேற ஒரு பெரிய டாஸ்க் இருக்கு அப்படின்ட்டு அதுல நம்ம கான்சென்ட்ரேட் பண்ணோம் அப்படின்னு சொன்னா அப்ப அந்த வலின்றதே நமக்கு மறந்துடும். இதைத்தான் வந்து ஜனகர் சொல்றாரு. சி, நாம வந்து இன்னைக்கு மெடிசன் இதுல ரொம்ப அட்வான்ஸ்டா இருக்கும் அப்படின்னு சொல்றோம். ஆனா எத்தனை யுகங்களுக்கு முன்னாடி எந்த அளவுக்கு ஆராய்ச்சி பண்ணி எவ்வளவு அறிவுடன் இருந்திருக்கிறார்கள். ஆனா நம்ம என்னடானா எந்த காலேஜில் படிச்சாங்க, இப்போ இதெல்லாம் சொன்னா என்ன மெடிக்கல் காலேஜில் படிச்சாங்களா, அது நீட் எழுதி படிச்சாங்களா அப்படின்னு சில பேர் கிண்டலாக கேட்பாங்க. ரைட், அது அவங்க கிறுக்கு அப்படின்னு நம்ம தள்ளிட்டு போக வேண்டியதுதான். அடுத்தது முக்கியமாக சொல்றார், பிராணிகள் பற்றினால் செல்கின்றது. இந்த பற்று அப்படின்றத வந்து கர்மா அப்படின்னு சொல்றாரு. இதனால தான் துக்கம் சேர்கிறது அப்படின்றாரு. அப்போ அல்டிமேட்லி பற்று, அதனால தான் துக்கம் வருகின்றது அப்படின்றார் ஜனகர். இது எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்குல்ல, அதை இன்னும் விஸ்தாரமா சொல்றார் பாருங்க. பற்றுதான் துக்கம், பயம், சோகம், சந்தோஷம், துன்பம் எல்லாவற்றுக்கும் காரணம் அப்படின்றாரு. அந்த பற்று இல்லை அப்படின்னா துக்கமும் இல்லை, சந்தோஷமும் இல்லை. எப்படி சார் துக்கம் வேணா வேணான்னு சொல்லலாம், ஆனா சந்தோஷம் வேணான்னு சொல்ல முடியுமா அப்படின்னா கரெக்ட். நாம எல்லாருமே வந்து சந்தோஷத்தை தேடி தான் போயிட்டு இருக்கோம், துக்கமே வேணாம் அப்படின்னு சொல்றோம். ஆனா ரெண்டுமே தள்ளப்பட வேண்டியது, பற்றின் காரணமாகத்தான் இதெல்லாம் வருகின்றது அப்படின்றார். எல்லாமே இந்த பற்றினால்தான் உண்டாகிறது அப்படின்றாராம் ஜனகர். பற்றினால்தான் கருணையும் அன்பும் ஜனங்களிடத்தில் அசூயையும் உண்டாகின்றது அப்படின்றார். நல்லது கெட்டது எல்லாமே அந்த பற்று, அதனால தான் உண்டாகின்றது. பற்றற்று இருக்க வேண்டும் அப்படின்னு, பற்றுக பற்றற்றான் பற்றை அப்படின்வாரு திருவள்ளுவர். ஆனா அந்த பற்றை விட்டுட்டு வேறு பல பற்றுகள் தான் வந்து நம்ம அப்படியே இறுக்கி பிடிச்சிட்டு இருக்கு நண்பர்களே. ஸ்நேகம், அதுக்கப்புறம் அனுராகம் அப்படின்றாரு. இது வந்து கும்பகோணம் பதிப்பில் அனுராகம்னு இருக்கு. ஆனா கிஷோரி மோகன் கங்குலி பதிப்புல வந்து இதை பர்பஸ் அப்படின்னு சொல்றாரு. இது ரெண்டுமே வந்து கெடுதல் விளைவிப்பவை அப்படின்றாரு. அதுலயும் அந்த பர்பஸ் காரணம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாமா? ஸ்நேகம், அதுக்கப்புறம் காரணம் ஆர் நோக்கம் அப்படி எடுத்துக்கலாம் அந்த பர்பஸ் அப்படின்னு சொல்றதை. அதுல அந்த காரணம்னு இருக்க அதுதான் மிகுதியாக கெடுதல் விளைவிப்பது அப்படின்னு கிஷோரி மோகன் கங்குலி வியாக்கியானத்துல போட்டு இருக்கின்றது. அதுவும் எப்படின்னா, இப்பதான் முக்கியமான விஷயத்துக்கு வராருன்னு சொல்லலாம். ஒரு பொந்துல ஒரு சின்ன நெருப்பு பொறி இருக்கு அப்படின்னு சொன்னா, மர பொந்துல அந்த சின்ன நெருப்பு பொறியானது அந்த மரத்தையே அழித்து விடுவது போல அந்த ஆசை அது எவ்வளவு சிறியதாக இருந்தாலும் தர்மத்தில் பற்றுள்ளவனை அது கெடுத்து விடும் அப்படின்றாரு. இவ்வளவு நேரம் பற்று பற்று அப்படின்னு சொல்லிட்டு வந்தார். இப்போ ஆசை அப்படின்ற விஷயத்துக்கு வந்திருக்கார். அப்ப அந்த ஆசைதான் பெரிய அழிவுக்கு காரணம் அப்படின்றத ஜனகர் சொல்லியிருக்கார். நான் ஆரம்பத்திலேயே சொன்னேன், இது வந்து எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கும் அப்படின்னு. இப்போ இது எங்கேயோ கேட்ட மாதிரி உங்களுக்கு புரியுது இல்லையா, ஆசையே அழிவுக்கு காரணம் அப்படின்னு. சரி, புத்தர் தான் வந்து ஆசையே அழிவுக்கு காரணம்னு சொன்னார் அப்படின்வாங்க. கரெக்ட், அவர் சொன்னார். ஆனா அவர் தான் முதல்ல சொன்னாரா அப்படின்னா அதை ஏத்துக்க முடியாது. ஜனகர் யுகங்களுக்கு முன்னாடி அவர் சொல்லியிருக்கார். இதுக்கு தான் சொல்றது மகாபாரதத்துல எல்லாமே இருக்கின்றது அப்படின்னு. இங்கு இல்லாதது எங்கேயுமே கிடையாது, எல்லாமே இங்கிருந்து தான் எடுக்கப்பட்டது. இதுல இன்னொரு முக்கியமான விளக்கம் சொல்கின்றார் ஜனகர். அதாவது இந்த முற்றும் துறந்தவர், பற்றற்றவர் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, இந்த உலக ஆசாபாசங்கள், சௌகரியங்கள், சுகங்கள் இதிலிருந்து விலகி இருப்பவனை பற்றற்றவன் அப்படின்னு சொல்ல முடியாது. எப்படிங்க எல்லா ஆசைகளிலிருந்தும் சௌகரியங்கள் சுகங்களிலிருந்தும் ஒருத்தர் விலகி இருக்கிறார் அப்படின்னு சொன்னா பின்ன அவரை வந்து முழுவதும் பற்றற்றவர் அப்படின்னு சொல்ல முடியாதுன்னா வேற யாரை சொல்லலாம் அப்படின்ற ஒரு கேள்வி வரும். ரொம்ப அழகா விளக்கம் கொடுக்கிறார். எல்லாவற்றோடும் சம்பந்தப்பட்டிருந்தும் அதில் உள்ள தோஷங்களை மட்டுமே பார்க்கிறான் இல்லையா ஒருவன், அவனைத்தான் பற்றற்றவன் துறந்தவன்னு சொல்லலாம் அப்படின்றார். அப்போ நீங்க எப்படி எடுத்துக்கலாம், ஒரு அரசர் அப்படின்னா ஜனகரை சொல்வாங்க, அவர் வந்து பற்றற்றவர், அரசராகத்தான் இருக்கின்றார், அதற்கான அந்த மணிமுடி எல்லாம் தரித்திருப்பார், ஆனாலும் பற்றற்றவர், தாமரை இலை தண்ணீர் போல அப்படின்னு. அது அவருடைய கடமை. அரசராக பிறந்து விட்டார், அதனால வந்து மக்களை காப்பாற்ற வேண்டும், நாட்டை காப்பாற்ற வேண்டும், வளர்ச்சி அடைய செய்ய வேண்டும், எல்லாம் செய்யணும். ஆனா செய்யறது எதிலும் பற்றில்லாமல் செய்ய வேண்டும். இதுல நாம பற்று வச்சா இந்தந்த தோஷங்கள் எல்லாம் வரும், இவ்வளவெல்லாம் கெடுதல் விளைவிக்கும் அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு செய்யும் போது மட்டும்தான் அவரை பற்றற்றவன் என்று சொல்லலாம் அப்படின்னார். அதுதான் சம்பந்தப்படும் போது அதில் உள்ள தோஷங்களை பார்க்கிறான் பாருங்க, அவனைத்தான் முழுமையாக பற்றற்றவன் அப்படின்னு சொல்லலான்னு.
இந்த ஹேங்மேன் அப்படின்னு சொல்லுவாங்க, தூக்கு தண்டனை நிறைவேற்றுபவர். அது வந்து அவருடைய கடமை. அவர் வந்து ஒரு அரசாங்க ஊழியர், அதுக்காகத்தான் அவருக்கு சம்பளம் கொடுக்குறாங்க. அப்போ சார் இத்தனை பேரோட உயிரை எடுத்திருக்காரு, அவருக்கு வந்து அந்த பாவமெல்லாம் சேராதா அப்படின்னா சேராது. எப்ப சேராது அப்படின்னா, இது என்னுடைய கடமை, டியூட்டி, ரெஸ்பான்சிபிலிட்டி, அதை நான் செய்யணும். அப்படி கடமையை கடமைக்காக மட்டுமே செஞ்சார் அப்படின்னு சொன்னா எந்த பாவமும் அவரை ஒட்டாது. ஆனா கொஞ்சம் கிறுக்குத்தனமா, அத்தியா இவனை நான் தூக்கில போட போறேன், எப்படி துடிச்சு துடிச்சு சாக போறான் பார் அப்படின்னு மனசுல கொஞ்சம் தோணிடுச்சு அப்படின்னு சொன்னா நிச்சயமா அவரை பாவம் பற்றும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா அதுல சம்பந்தப்பட்டு இருக்கும் பொழுது அதிலிருந்து விலகி அதில் உள்ள தோஷங்களை பார்க்க வேண்டும், கடமையாக மட்டுமே செய்ய வேண்டும் அப்படின்னா அந்த பாவம் ஒட்டாது. அதையும் மீறி நாம வந்து நம்மளுடைய அந்த பற்று அப்படின்றத அங்க கொண்டு போறோம்னும் போது நிச்சயமாக அந்த பாவம் ஒட்டும் தான் நான் நினைக்கிறேன். அதனால உறவினர், நண்பர், பொருள் இதன் மீது உள்ள பற்றை விலக்க வேண்டும் அப்படின்றாரு. என்ன சார் இதெல்லாம் வந்து இந்த லௌகீகம்னு சொல்றோமே, இந்த மாதிரி இந்த கால வாழ்க்கை முறைக்கு சரிப்பட்டு வருமா? ஓ, நமக்குன்னு ஒரு குடும்பம் இருக்குது, அப்போ உறவினர் மீது பற்று இருக்கக்கூடாதா? நண்பர்கள் மீது பற்று இருக்கக்கூடாதா? பொருள் மீது பற்று இருக்கக்கூடாதா? எல்லாம் சொல்லுவாங்க சார் பணத்து மேல ஆசைப்படக்கூடாது அப்படின்னு. அதை சொல்றவன்லாம் ஐயோ இந்த பணத்தை வச்சுன்னு எவ்வளோ கஷ்டம் தெரியுமா, பணத்தால சந்தோஷம் நினைக்காதீங்க அப்படின்னு வாய்கிழிய பேசுவாங்க. கோடி கோடியா வாங்கி வச்சுட்டு சொத்து சேர்த்து வச்சுட்டு தான் சார் பேசுவாங்க. பொருள் மீது ஆசை இல்லை அப்படின்னா பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை, எப்படி சார் குடும்பம் நடத்த முடியும் அப்படின்னு. அதாவது பொருளே வானா எல்லாத்தையும் விட்டுடுங்கன்னு சொல்ல, இதுக்குத்தான் மேல நம்ம பார்த்தோம், எல்லாவற்றிலிருந்தும் விலகி இருப்பது அப்படின்றது பற்றற்று இருப்பது கிடையாது. அந்தந்த விஷயங்கள்ல சம்பந்தப்படும் போது அப்போ வந்து அதில் உள்ள தோஷங்களை பார்க்க வேண்டும், அதிலிருந்து பற்றை விலக்க வேண்டும். அது செஞ்சுத்தான் ஆக வேண்டும். இப்ப நீங்க ஒரு குடும்ப தலைவர் அப்படின்னும் போது சம்பாதிக்கணும், குழந்தைகளுக்கு வந்து நல்ல படிப்பு கொடுக்க வேண்டும், அவங்களுக்கு வந்து இருக்க இடம், சாப்பிட உணவு, இதெல்லாம் வந்து நீங்க தான் ஏற்பாடு பண்ணணும். இதுக்கு நீங்கள் பொருள் ஈட்ட வேண்டும். காசு இல்லாம ஒன்றும் பண்ண முடியாது. ஆனா காசு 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 அப்படின்னு போகக்கூடாது. இங்க கடமை தான் பெரிதாக தெரிய வேண்டும். அவங்க பசங்களுக்கு துணிமணி வாங்கணும், அதுக்காக நான் வந்து சம்பாதிக்கணும், வேலை செய்யணும். இல்லை சில பேர் ரொம்ப கிண்டலாக கேட்பாங்க, கடமையை செய் பலனை எதிர்பாராதே அப்படின்னு சொன்னா மாசம் முப்பது நாளும் வேலை செஞ்சுட்டு எனக்கு சம்பளம் வேணான்னு சொல்லிடுவியா அப்படின்னு. சம்பளம் வாங்குறதும் நமது கடமை. ஏன்னா குடும்பத்தை நடத்தணும், அதுக்காகத்தானே நம்ம வேலைக்கே போறோம். பாருங்க, எனக்கு குடும்பம் கிடையாது, எனக்கு வந்து பசி கிடையாது அப்படின்னும் போது யாருமே வேலை செய்ய மாட்டாங்க. மனுஷனுக்கு பசி, மனுஷன் விடுங்க, எந்த விலங்கா இருந்தாலும் பசி அப்படின்றது ஒண்ணு இல்லைன்னா என்ன ஆகும் யோசிச்சு பாருங்க. ஒண்ணுமே இயக்கமே இருக்காது.
அந்த மூணு வேளை அதுக்கு சரியா அந்த நேரத்துக்கு எதையோ போடணும், அதுக்கு காசு வேணும், அதுக்கு வேலை செய்யணும், அப்படி தானே நம்ம ஓடுறோம். ஆனால் மூணு வேளை சோத்துக்கு மேலேயும் மூணு தலைமுறை முப்பது தலைமுறைக்கு சேர்த்து வைக்கிற அளவுக்கு பணம் பணம் அப்படின்னு ஓடினா அப்புறம் அதை என்ன பண்ண முடியும்? அதையும் நம்ம இன்னைக்கு பார்த்துட்டு தான் இருக்கோம், அது வேற விஷயம். கூடவே தன் உடம்பில் உள்ள அபிமானத்தையும் விலக்க வேண்டும் அப்படின்றாரு. என்ன சார் இது? உடம்பை பேணி காப்பது நமது கடமை. உடம்பு நல்லா இருந்தால் தானே சார், சுவர் இருந்தால் தானே வந்து சித்திரம் எழுத முடியும். அப்படி இருந்துச்சா உடம்பின் மீது உள்ள அபிமானத்தை அப்படின்னா அகைன் இது வந்து ஒரு கடமையாக நினைத்து செய்ய வேண்டும். உடம்பு அதை வந்து ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ள வேண்டும், அண்டு திடகாத்திரமாகவும் வைத்துக் கொள்ள வேண்டும். அது ஒன்றும் தப்பே கிடையாது. என்ன சார் நான் வந்து ஏதோ உடம்பு ஆரோக்கியமாக இருக்கு அப்படின்றது மட்டும் இல்லை, உடற்பயிற்சி செய்யலாம், இல்லை கடுமையான உடற்பயிற்சிகள் செய்து அந்த சிக்ஸ் பேக்கு எயிட் பேக்கு அப்படின்றாங்களா அந்த மாதிரி கூட வச்சுக்கலாம், தப்பே கிடையாது. ஆனால் அபிமானத்தோடு செய்யக்கூடாது. ஆரோக்கியமாக இருக்க வேண்டும், திடகாத்திரமாக இருக்க வேண்டும், அப்பதான் நோய் நொடி இல்லாமல் இருக்கும், அதனால நான் செய்கிறேன் அப்படி நம்ம எடுத்துக்கணுமே தவிர இந்த உடம்பின் மீது அபிமானத்தினால் பத்தியா என்னோட உடம்பு எப்படி இருக்கு பத்தியா, சிக்ஸ் பேக்ஸ் வச்சுக்கிறேன் பத்தியா, இப்படிலாம் ஆரம்பிச்சோம்னா இதைத்தான் அபிமானம் அப்படின்னு நான் நினைக்கிறேன் நண்பர்களே. எந்த அளவுக்கு ஆழமாக எல்லாவற்றையும் ஆராய்ந்து வைத்திருக்கின்றார்கள் அந்த காலத்தில். மகாபாரதத்தை வந்து முழுமையாக படிக்க வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்றதுக்காகத்தான் இந்த ஒரு சிறு முயற்சி. எவ்வளவு நுட்பமான விஷயங்கள். பல பேருக்கு அது ஒரு சந்தேகம் இருக்கலாம், பற்றற்று இருப்பதுன்னா என்ன, சாமியாரா போயிடணுமா? அது அவசியமே இல்லை. எல்லாவற்றிலிருந்தும் விலகி இருப்பது பற்றற்று இருப்பது கிடையாது. ஜனகர் சொல்றாரு, அவர் ஒரு மகாராஜா, அரசன், அவர் சொல்றார் எல்லாத்திலும் விலகி இருக்கிறது பற்றற்று கிடையாது. அந்த சம்பந்தப்படும் பொழுது அதில் உள்ள தோஷங்களை பார்த்து அதுதான் உண்மையான பற்றற்று நிலை அப்படின்றார். எவ்வளவு ஒரு அருமையான விளக்கம் பார்த்தீங்களா? இதுக்காகத்தான் மகாபாரதத்தை ஆழ்ந்து படிக்க வேண்டும் அப்படின்றது நண்பர்களே. இன்னும் எவ்வளவோ முத்துக்கள் இருக்கின்றன. அந்த கரையில நின்று நாம முடிஞ்ச அளவுக்கு எடுத்துட்டு இருக்கோம், அவ்வளவுதான். மீண்டும் அடுத்த பதிவில் இணைந்திருப்போம். வணக்கம்.